என்னாச்சு? ஆ அப்பா, மூஞ்சி வீங்கி போய் கிடக்குது. எங்கே போய் அடி வாங்கின? எங்கடா போய் அடி வாங்கின? டெய்லியும் போகிற நைட்டில் காலையில் தான் வர. எங்கே தான் போகிற, எங்கே தான் வரேன்னு தெரில. ஆ, கண்ணு திறக்க முடியலை வர. தேவையா இது? நீ கிடக்கிறதே இத்தனோண்டு குட்டை பையன் மாதிரி கிடக்குற. ஆ, ஐயோ, ஒரே கண்ணில் தண்ணி வருதுடா உனக்கு. இப்படியெல்லாம் அடிபட்டு வரணுமா உத வாங்கி? டெய்லியும் பிள்ளைய போட்டு யாராவது அடிச்சு போடுறாங்க. போ, போகாதடா வெளியிலனா கேட்க மாட்டேங்கிறிய நீனு. ஆ, எதுக்குடா இப்படி அடி வாங்கிட்டு வர போய்? எப்போ பார்த்தாலும் மண்டையில் காயம், காதில் காயம், கண்ணில் காயம். நீ என்ன புலிப்பாண்டியா நீனு? ஆ, கண்ணு திறக்க முடியுதா இப்போ உனக்கு? ஆ, கண்ணு திறக்க முடியுதா? எப்படி வீங்கி போயிருக்கு. ஐயோ, ஏண்டி தங்கம், யாருடி உன்னை இப்படி பண்ணுனது? யாருடி அது? உன் எதிரி வரானா இங்க? ஆ, அந்த வெள்ளை பூனை ஒன்று வருதே, அதுவா? பட்டு டே, பாவமாக இருக்கு பிள்ளைய. ஐயோ பாவம், என் அழகு பிள்ளை இப்படி ஆயிடுச்சம்மா. தங்க பிள்ளை, ஏண்டி தங்கம் உனக்கு இப்படி ஆயிட்டு? சும்மா இருக்கிறது கிடையாது. வீட்டில் பெடிகிரி சாப்பிட்ற, ஆ? அப்புறம் சிக்கனு காலு தான், சிக்கன் தலை தான், அதை சாப்பிட்டுட்டு தூங்குறத விட்டுட்டு எல்லாம் இங்கே கிடைக்கிது உனக்கு. எதுக்கு நீ வெளியில் போகிற? ஆ, இப்போ அடிபட்டு வந்து தலையை மண்டையை கீழே வச்சு தூங்க முடியலை. பாவமாக இருக்குது உன்னை பார்த்தா. ஆ, டெய்லி.